நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த முறை, அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் 25 தொகுதியை கேட்டு பெறுவோம், இரட்டை இலக்கத்தில் எங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்ற விருப்பத்தை விசிக கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்கள் இன்று தெரிவித்திருக்கின்றார். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பரபரப்பாக பேசப்படுகின்றது. இது குறித்து அண்ணன் thirumavalavan என்ன சொல்லியிருக்காரு? இந்த கருத்து என்பது அண்ணன் வன்னியரசு அவர்களுடைய சொந்த கருத்து, அதில் மாறுபட்டது கிடையாது. ஆனாலுமே கூட இது எங்கள் தொண்டருடைய விருப்பம் அப்படின்றதுமே அண்ணன் thirumavalavan தெளிவுபடுத்தியிருக்கார். ஏன்னா ஒரு கட்சி வளருகிறது என்று சொன்னால் இன்னைக்கு 4 வைத்திருக்கக்கூடியவங்க அடுத்து 8, 16, 24 போவதால் சரியான ஒன்றாக இருக்கும். அதனால அவர் சொன்ன கருத்து என்பது அது கட்சியினுடைய எல்லோருடைய விருப்பமாக தான் வந்து பார்க்கப்படும்ன்றது அண்ணன் thirumavalavan சொல்லியிருக்காரு. அதே சமயம் நாங்கள் சீட்டுக்காக நோட்டுக்காக பேரம் பேசக்கூடியவங்க கிடையாது. குறிப்பாக எலெக்ஷன் வர்றதுக்கு இன்னும் வந்து பல மாதங்கள் இருக்கு. அதுக்கு முன்னாடியே நீங்கள் இத்தனை சீட்டு கொடுத்தாதான் நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்ட் வந்து இந்த மாதிரி நெருக்கடியை கொடுக்கக்கூடியவங்க நாங்கள் கிடையாது. மற்ற கட்சிகள்லாம் திமுக கூட்டணி வந்து இருக்கு. அப்போது அவங்களுக்கும் சீட்டு கொடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து திமுகவுக்கு இருக்கு. அப்போது எங்களுக்கு என்ன சீட்டு வேணுன்றதை உரிய நேரத்தில் நாங்கள் உரிய முடிவு எடுப்போம் என்பதை விசிகவுடைய தலைவர் அண்ணன் thirumavalavan அவர்கள் இன்றைக்கு தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக திமுக கூட்டணியில் விசிக வந்து இரட்டை இலக்கத்தில் சீட்டு கேட்கக்கூடாதா, கேட்டிருக்காங்கன்னு கேட்டால், ஏற்கனவே கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுதே விசிகவானது 10 தொகுதியிலே பெற்றாங்க. 12 தொகுதிகள் வந்து கேட்டாங்க. சில சூழல்கள்லாம் பார்த்தீங்கன்னா 10 தொகுதிகள் வந்து கொடுக்கப்பட்டது. அதிலுமே வந்து பொது தொகுதியெலாம் கொடுக்கப்பட்டது. அந்த பொது தொகுதியில் பார்த்தீங்கன்னா அண்ணன் ஷானவாஸ் பண்றவங்களாம் வந்து போட்டிட்டாங்கன்றது நமக்கு தெரிஞ்சது. அப்போது ஏற்கனவே திரு கருணாநிதி அவர்களுடைய காலத்திலே வந்து விசிகவிற்கு 10 தொகுதிகள் கொடுக்கப்பட்டது, இரட்டை இலக்கத்தில் சீட் கொடுக்கப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகாக ஏன் வந்து சீட்டு குறைக்கப்பட்டதுன்னா அது விசிகவினுடைய வீழ்ச்சி கிடையாது. என்னன்னா திமுக கூட்டணியில் கூட்டணி கட்சிகள் அதிகமாக வர தொடங்கிட்டாங்க. அன்றைக்கு விசிக போன்ற வலிமையான இயக்கங்கள் இருந்ததுனால இன்றைக்குமே விசிக போல மற்ற கட்சிகள் வலிமையாக இல்லைன்றது அப்பாற்பட்ட விஷயம். நம்ம எந்த கட்சியும் குறை கூற விரும்பல. மற்ற கூட்டணி கட்சிகளை வந்து நம்ம கம்பேர் பண்ணும்பொழுது விசிகவானது மற்ற எல்லா கட்சிகளை விட வலிமையாக இருக்காங்க. ஆனாலுமே கூட்டணி தர்மம் அல்லது வந்து இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும். ஏன்னா ஒரு விஷயத்துக்காக நம்ம போறன்றப்போ தன் நலனை விட தேச நலன் தான் முக்கியம் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் குறிப்பிட்டார். அப்போ தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும், இந்தியாவை பாசிசத்திலிருந்து மீட்க வேண்டும், இதற்காக நாம் இந்த கூட்டணியில் இருக்கோம் அப்படின்றத தலைவர் thirumavalavan அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு தொடர்ந்து சொல்லிட்டே வர்றாரு. அதனால தான் திமுக கூட்டணியில் 6 தொகுதி வாங்கினாலுமே அந்த 6ல் 4 வந்து வெற்றி பெறுறாங்க. அந்த 6 தொகுதியில் 2 தொகுதி பொது தொகுதி, 2 பொது தொகுதியிலுமே விசிகவானது வெற்றி பெறுகின்றது. அப்போ இந்த சூழல்ல விசிகவானது இன்றைக்கு இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா எத்தனையோ அம்பேத்கரிசம் பேசிய கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு பாசிச பாஜகவுடைய வலையில் இருக்கும் பொழுது டாக்டர் திருமா அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த வலையில் சிக்காமல் தனக்கு எத்தனையோ வலைகள் வீசும் பொழுதெல்லாம் அதை தூக்கி எறிந்துவிட்டு இன்று அம்பேத்கரிய கொள்கைக்காக தன்னுடைய கட்சியை நடத்தி கொண்டு வருகின்றார். இந்த நாட்டில் சமத்துவம், ஜனநாயகம், சமூக நீதி நிலைத்திருக்க வேண்டும், அதற்கு பாஜக ஆட்சி இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த திமுக கூட்டணியிலும் இந்தியா கூட்டணியிலும் தான் இருக்கிறோம் என்பதை தலைவர் திருமா தொடர்ந்து தெளிவுபடுத்திட்டு வர்றார். ஏன்னா இது விசிகவினுடைய ஆதாயத்திற்கோ அல்லது தலைவர் திருமாவுடைய ஆதாயத்திற்கோ இந்த கூட்டணி கிடையாது, மாறாக இது தேசத்திற்காகவும் தமிழ்நாட்டிற்குமான கூட்டணி என்பதை தலைவர் திருமா தொடர்ந்து வலியுறுத்தி வராரு. அதற்காக திமுக கூட்டணியில ரொம்ப குறைந்த எண்ணிக்கையிலான சீட் கொடுத்தா கூட வாங்கிட்டுருமான்னு கேட்டால் வாங்கக்கூடாது தான். ஏன்னா இன்னைக்கு திமுக கூட்டணியில திமுகவிற்கு பிறகாக பெரிய கட்சி, வாக்கு வங்கி உள்ள மக்கள் கூட்டம் அதிகம் உள்ள கட்சி எதிரானா விசிகா தான். நீங்க கேட்கலாம், விசிகா என்ன வந்து வாக்கு வங்கி நிரூபிச்சிருக்கானா? வாக்கு வங்கியை நிரூபிக்கவில்லை என்றாலும் கூட இன்றைக்கு இந்த திமுகவானது ஆட்சியில் இருப்பதற்கு காரணம் விசிகாவும் தலைவர் திருமாவும் என்பதுதான் டேட்டா சொல்லக்கூடிய ஒன்று. அப்போ ஒரு கரிஷ்மாட்டிக் லீடர் யாரை கை காட்டுவாரோ அவங்களுக்கு ஒரு பெருவாரியான மக்கள் தங்களுடைய வாக்குகளை செலுத்த காத்துட்டு இருந்தாங்க. அதற்கான ஒரு அறுவடையாக இந்த 2000 கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவானது வெற்றி பெற்றது. அப்போ திமுக கூட்டணியில் இன்றைக்கு எல்லா கட்சியில கம்பேர் பண்ணும்போது விசிகா தான் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அதிகம் உள்ள ஒரு கட்சியா இருக்குது, வாக்கு சதவீதம் அதிகம் உள்ள ஒரு கட்சியா இருக்கும் பொழுது திமுகவிற்கு பிறகாக அதிகமான சீட்டுகளை திமுக கொடுக்க முன்வரும் பொழுது அங்க மற்ற கட்சிகளை விட அல்லது காங்கிரஸ்க்கு எந்த அளவுக்கு கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு குறைவில்லாமல் விசிகாவிற்கு கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய விருப்பம். ஏன்னா அதற்கு முழு தகுதியும் விசிகாவானது பெற்றுள்ளது. இன்றைக்கு மக்கள் போராட்டங்கள் முதற்கொண்டு மக்களுக்கான குரல்கள் முதற்கொண்டு தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சியில் இருந்தாலுமே கூட ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக விசிகா செயல்பட்டு கொண்டு வருகிறது மறுக்க முடியாது. இன்னைக்கு எத்தனை போராட்டங்கள், குறிப்பாக திமுக கூட இருக்கும் பொழுது 10க்கும் மேற்பட்ட போராட்டங்களை விசிகாவும் தலைவர் திருமாவும் இதே அரசை எதிர்த்து தான் இதே இங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்தை தான் நடத்தியிருக்காங்க. அப்படி இருக்கிற சூழல்ல இந்த கட்சியானது நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா வளர்ந்துட்டு வருது. இன்னைக்கு வெறுமனையாக தலித் மக்கள் மட்டுமே இல்லாத ஒரு கட்சியாக பிற சமூகங்களை சார்ந்தவங்களும் பார்த்தீங்கன்னா விசிகாவை நோக்கி வராங்க. இன்றைக்கு ஒரு பலதரப்பட்ட மக்களை கவரக்கூடிய ஒரு தலைவராக தலைவர் திருமாவும் விசிகாவானதை தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாட்டினுடைய மக்களுக்காக முழைக்கக்கூடிய ஒரு கட்சியாகவும் இன்றைக்கு தலைவர் திருமா இந்த கட்சியை வளர்த்தெடுத்திருக்காருன்னா, அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு இத்தனை சீட்டுகள், அதாவது இரட்டை இலக்கத்தில் சீட்டு கொடுப்பதுதான் பார்த்தீங்கன்னா சரியான ஒன்றாக இருக்கும். அதுதான் சரியான ஒரு மாண்பா இருக்கும். அப்போ இதை திமுக செயல்படுத்துமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். அதற்காக விசிக கூட்டணி குறைந்த அளவிலான சீட்டுகளை பெற்றுக்கொண்டு தான் இந்த கூட்டணியில் தொடர வேண்டும் என்பதை நம்ம ஒரு நாளுமே வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா அதுதான் வந்து விசிக இன்னைக்கு 4 பேர் இருக்கிறாங்க, அடுத்து ஒரு 10 பேர் 15 பேர் போறாங்கன்னா தான் இந்த கட்சியானது இன்னும் பல்வேறு தரப்பினர்களை வந்து இன்னும் சென்றடையும்.
விசிகாவானது தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதுதான் இப்போ என்பவர்களோட விருப்பம்லாம். ஏன்னா இன்னைக்கு திமுக கூட்டணியில் வந்து விசிகா இந்த வரைக்கும் இருக்காங்க, நம்ம வந்து அதை மறுக்கல. தலைவர் திருமா அங்கே தான் இருக்காரு. ஆனாலுமே வந்து காலங்காலத்துக்கு வந்து இவர்கள் மட்டும்தான், அதாவது நம்ம திமுக மட்டும் சொல்ல, அதிமுக திமுக போன்ற கட்சிகள் மட்டும் தான் முதலமைச்சர் வரணுமான்னு கேட்டால் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய தமிழ் சமூகத்தை தான் இன்னும் சொல்லப்போனால் ஆதி தமிழர் விடுதலைக்காக தன்னுடைய வாழ்வையை அர்ப்பணித்த எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா போன்றவர்களாம் முதலமைச்சராக வரணுன்றதான் நம்முடைய விருப்பம். அப்படி இருக்கும் பொழுது சீட்டானது இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை நியாயமானது. அந்த ஒரு டிமாண்டை ஒரு சரியான நேரத்தில் ஒரு தகவலாக அண்ணன் வன்னியரசு அவர்கள் வந்து முன் வச்சிருக்காரு. நிச்சயமாக விவாதிக்கப்பட வேண்டியது. திமுக கூட்டணியில் விசிக தொடர்ந்தாலுமே கூட விசிகாவுக்கு உண்டான தனித்துவமான மாண்பும் அதற்குண்டான மரியாதையும் அதற்குண்டான இடப்பகிர்வும் திமுகவுக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய விருப்பம். இப்போ இதே நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா வெறுமனையே அந்த கூட்டணியோடு பேசி நம்ம கடந்து போகாமல் வருகின்ற 28ஆம் தேதி எழுச்சி தமிழர் டாக்டர் திருமாவோட தலைமையில ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கின்றார். அம்பேத்கர் அம்பேத்கர் நீங்க சொன்னா உங்களுக்கு கடுப்பாக சொன்னீங்களா, நாங்கள் 1000 முறை சொல்லுவோம் என்று டாக்டர் திருமா ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கின்றார். மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாட்டில் இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சர் திரு அமித்ஷாவை கண்டித்து அவர் பதவி விலக கோரி அண்ணன் திருமா அவர்கள் ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து அறிவித்திருக்கின்றார். அப்போ இந்த ஒரு நிலைப்பாடு என்பது வெறுமனையாக விசிக கட்சி வளர்க்கிறது என்று சொன்னால் அது விசிகாவிற்கும் தலைவர் திருமாவிற்கும் நல்லது கிடையாது. அது இந்த தேசத்திற்கு நல்லது, அது தமிழ்நாட்டுக்கு நல்லது. இன்னைக்கு 4 பேர் இருக்கிறவங்க நாளைக்கு 40 பேராக மாறி போறாங்கன்னா தமிழ்நாடு முன்னேறுகின்றது. நாளை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக திருமா வருகிறார் என்று சொன்னால் அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய விடிவு வரும் என்பதை நாம் முழுமையாக நம்பலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்க ஒரு தலைவனாக டாக்டர் திருமா அவர்கள் வந்து இருக்கும் பொழுது விசிகாவான தன்னுடைய சீட்டினுடைய எண்ணிக்கையும் தன்னுடைய வெற்றியினுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக திமுக கூட்டணியில் இடம்பெற்றக்கூடிய விசிகாவிற்கு திமுகவானது இரட்டை இலக்கத்தில், அதாவது வன்னியர் சொன்னது போல 25 தொகுதியில் கொடுத்தால் கூட வரவேற்கக்கூடியது, வாழ்த்தக்கூடியது. அவர்கள் அத்தனை தொகுதியிலும் வெற்றி பெற்றால்தான் இந்த தமிழ்நாட்டை நாம் இன்னும் ஆகச்சிறந்த ஒரு மாநிலமாக மாற்ற முடியும்.